வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். நம்ம தற்காப்புகளில் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், ஓகேங்களா? ஸோ இது தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து ஒரு முறையான தற்காப்பை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தணும். இன்னொரு விஷயம், நான் வந்து உங்களுக்கு சொல்கிற இந்த விஷயங்கள் வந்து உங்களுடைய பாதுகாப்புக்கு மட்டும்தான், ஓகேங்களா? நீ யாரையும் நீங்கள் முன்கூட்டி அடிக்கிறதுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கல, ஓகேங்களா? உங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸை கற்றுக் கொடுக்குறேன். இதனுடைய ஃபுல் வீடியோ நான் வந்து லிங்க்கும் கொடுக்குறேன், ஓகேங்களா? அதில் போய் பாருங்கள், நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். இப்போ பார்த்துங்க, நம்ம என்னன்னா இந்த மாதிரி ஒரு ஒன்று ஒரு ஒரு வரைபடம் வரைஞ்சிக்கங்க, ஓகேங்களா? சும்மா நீங்கள் எப்படியும் வரைஞ்சிக்கங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன், ஓகேங்களா? பார்த்துங்க, இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் அட்டாக் பண்ணுறது மட்டும் ஃப்ரண்ட் வியூவில். இப்போ நம்ம சைடில் இருக்கோம், இப்போ இப்போ நம்ம ஆப்போனன்ட் இந்த சைடில் நிற்கிறாங்க, நான் இப்படி நின்று நான் இப்படி அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போ வந்து ஒன்லி ஃப்ரண்ட் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃப்ரண்ட் வியூஸில் நம்ம எப்படி அட்டாக் பண்ணணும், கண்ணு, ஓகேங்களா? ஸோ கண்ணில் அட்டாக் பண்ணும்போது நம்ம இந்த பொசிஷன் நிற்கிறாங்க, லேடிஸ் இருந்தாலும் சரி ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா கவனிச்சு நல்லா பாருங்கள். இங்கேருந்து நம்ம டேரெக்டாக கண்ணில். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அப்படி பண்ணாமல், ஓகேங்களா, தள்ளுற மாதிரி, ஓகேங்களா? ஒன் டூ ஒன் டூ சும்மா டச் அப் பண்ணலாம். பாருங்க, இந்த கண்ணில் இந்த ஃபோக்கஸ் டூ த்ரீ ஃபோர். இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஃபிசிக்கல் உட்காந்துக்கும் உங்கள் மைண்டில். மசில் மெமரின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது ஆட்டோமேட்டிக்காக உட்காரும். நீங்கள் கண்ணை நீங்கள் அங்கே இந்த டிஸ்டன்ஸ்ல கூட நீங்கள் டேட்டா என்ன பண்ணுவீங்க, கண்ணை டச் பண்ணிருக்கீங்க, ஓகேங்களா? பார்க்காமலே நம்ம பிளாக் பண்ணுவோம் கூட டேட்டா நீங்கள் அங்கே பார்க்க வேண்டியதில் கரெக்டாக வந்து என்ன பண்ணும், அப்படி போயிடும். ஸோ அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாக், ஓகேங்களா? ஸோ இப்படி இந்த பாருங்க, இதில் ஓகேங்களா நிற்கிறீங்க, one two one two one two இப்படி. இப்போ நம்ம இப்படி குத்துறதுங்கிறது மடக்கி அந்த அப்படி நிற்கிறோம் அப்படி, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட் இந்த இடத்துல, ஓகேங்களா? ஸோ கண்ணில் பார்த்தாச்சு, மூக்கில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. அது மாதிரி இப்போ இந்த இடம் வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் இருக்கு, ஓகேங்களா? ஸோ டேஞ்சர்ஸ் பாயிண்ட் தான். ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறோம்னா, அப்போ நம்ம இந்த அட்டாக்கும் வரும், இப்படி கீழேருந்து அடிக்கிறது, ஓகேங்களா? அதுவும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, டூ நிற்கிறீங்க, ஒன் டூ ஒன் டூ, ஓகேங்களா? இந்த மாதிரி, ஓகேங்களா? ஸோ அது மாதிரி இந்த இடத்துல பண்ணும்போது இந்த அட்டாக் இந்த அட்டாக் இதை விட இந்த அட்டாக், ஓகேங்களா? ஸோ நிற்கிறோம், இந்த ஃபாஸ்ட்டாக இந்த இடத்துல அடிக்கணும், ஃபாஸ்ட்டாக அடிக்கணும், ஓகேங்களா? So one two one two one two one two. ஃபேஸில் மட்டுமே பார்த்துங்க, எத்தனை இடம் நான் சொல்லிட்டு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நெக்கு, நெக்கில் வந்து நீங்கள் எப்படி அடிக்க முடியும், இப்படி அடிக்க முடியுமா, இப்படி பண்ண முடியும். அப்போ நெக்கில் இந்த ஆங்கிள், ஓகேங்களா? இந்த பார்த்துங்க, ஒன் டூ ஒன். அப்போ லைட்டாக என்ன பண்ணும், எல்போ இப்படி போகக்கூடாது, எல்போ உள்ள one two one two one two one அப்படி ஃபோர்ஸ் டூ ஸ்லோவாக, ஓகேங்களா? ஃபாஸ்ட் வேண்டியதில்லை, ஃபாஸ்ட் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸ்லோவாக நமக்கு மசில் மெமரி கொடுக்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்துங்க. அடுத்தது ஸோ இது எல்லாமே வந்து என்ன, நெக்ஸ்ட் செஸ்ட் வந்து ஸ்ட்ராங்கான பார்ட்டு. இந்த நெஞ்சுக்குழி, சோலார் பிளெக்ஸ் சொல்ற நெஞ்சுக்குழி ரொம்ப டேஞ்சரஸ் பார்ட், ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்னென்ன அட்டாக் பண்ண முடியும், அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அட்டாக் லேடிஸுங்களுக்கு இந்த ஃபார்ம் ஸ்டேக்னு சொல்கிற இந்த அட்டாக் ஒத்து வரும். பட் வந்து பாடி நம்ம லைட்டாக இன்சைட் அவுட் சைட் கொண்டு போகணும் இந்த அட்டாக், ஓகேங்களா? இந்த அட்டாக், ஸோ இந்த அட்டாக் இது ஃபஸ்ட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணுவோம், ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படி, ஓகேங்களா? சும்மா கண்ட்ரோலோட. அடுத்தது இந்த இடத்துல சாலிடாக நமக்கு பவர்ஃபுல்லாக கொடுக்க வேண்டியது இந்த அட்டாக். பாருங்க, செமையாக அவ்வளோ பஞ்ச், ஒன் டூ த்ரீ ஸ்லோவாக one two three four five six movement, ஓகேங்களா? ஸோ இந்த மூமெண்ட்டில் நம்ம அழகாக சோலோ ஃப்ளெக்ஸை டக்குன்னு அடிக்கலாம், ஓகேங்களா? இது ஒன்று பார்த்துங்க. இந்த ஃபார்ம் ஸ்டிக் லேடிஸ்ங்களுக்கு நான் சொன்னேன், நீங்கள் ஜென்ஸ் கொஞ்சம் கை வீக்காக இருக்கணும், கொஞ்சம் நீங்கள் வந்து வீக்காக வீக் பேசணும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த அட்டாக்கும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சைட் பாருங்கள், ரிப்ஸில். ஓகேங்களா? இது சோலோ ஃப்ளெக்ஸு, ரிப்ஸில் இந்த இடத்துல நான் அதை வந்து நான் வரைஞ்சி காட்டல, ரொம்ப டேஞ்சரஸான இடம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம ஃபார்ம் ஸ்டேக் அடிக்கலாம். ஓகேங்களா? ஃபார்ம் ஸ்டேக் நீங்கள் பண்ணலாம். அதே தான் அந்த ஃபார்ம்ல அந்த ஓப்பன் ஹேண்ட் அட்டாக். ஓகேங்களா? ஓப்பன் ஹேண்டில் one two one two one two இந்த மாதிரி, இந்த மாதிரி, இந்த மாதிரி ஒன் டூ. அப்போ நம்ம டைரக்ஷன் நம்ம ஒன் இப்படி first one two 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 இந்த இடத்துல நான் சொல்ல கரெக்டாக இந்த ஃப்ளோட் லாஸ்ட்டு ஃப்ளோட் போன இடத்துல நம்ம வந்து அட்டாக் அடிக்கிறோம், அட்டாக் அட்டாக் இந்த இடம் கரெக்டாக போயிட்டு உங்களுக்கு இது போய் அடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபில்டர் இருக்குது, அதாவது ஃபில்டர் யூரினோட டேங்க், யூரின் டேங்க் இந்த இடத்துல நம்ம அடிக்கலாம். பட் அந்த இடத்துல அந்த அளவுக்கு எஃபோர்ட் அதிகமாக உங்களுக்கு பவர் கொடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் நான் ஒரு பேசிக்கான விஷயங்கள் சொல்கிறேன், ரொம்ப டீப்பாக நம்ம போக வேணாம், பேசிக்காக சொல்கிறேன். அடுத்தது வந்து டேரெக்டாக நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் குரோயின் பாயிண்ட். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இப்படி குத்த முடியுமா? க்ளோஸில் நிற்கிறோம், க்ளோஸ் ஃபைட் யூஸ் ஆகும். இப்போ நான் ஒன்லி பஞ்சஸ் தான் சொல்கிறேன், நான் வந்து கிக்கெலாம் நான் ஃபோக்கஸ் பண்ணல. ஓகேங்களா? ஒன்லி பஞ்சஸ் அட்டாக்ஸ் ஃப்ரண்ட் சைடில் நம்ம என்னென்ன பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ எல்போஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? எல்போலாம் இருக்குது, நெக்ஸ்ட்டில் போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து நம்ம பேசிக்காக நம்ம இது வந்து ஈஸியாக கற்றுக்கிறது மெத்தட். ஓகேங்களா? அடுத்த நம்ம கிளாஸில் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக நம்ம வந்து ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து எல்போஸ் அட்டாக்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ல என்ன என்ன எல்போ அட்டாக் பண்ணலாம், என்ன எல்போ அட்டாக் பண்ணலாம், இதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இடம் வரும்போது நம்ம எப்படி பண்ணோம், பொசிஷன் நிற்கிறோம், ஒன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொசிஷன் ஒன் டூ ஒன் நிற்கிற நம்ம மூவ்மெண்ட் ரொம்ப தெரியக்கூடாது, சடனாக சடனாக. ஓகேங்களா? இந்த இடம் இப்படி வைக்கணும், அடிக்கிற மாதிரி பிடிக்கிறோம். ஓகேங்களா? ஒன் கிரிப், இந்த மாதிரி கிரிப் கிரிப் இந்த மாதிரி பொசிஷனில். ஓகேங்களா? அது ஒன்று. அடுத்தது இந்த ரிவர்ஸ் ஹேண்டு, ரிவர்ஸில் ஒன் டூ த்ரீ இந்த ஃபிங்கர் ஃபிங்கர் அடிக்கணும் கரெக்டாக பாயிண்ட், ஃபிங்கர் டக் டக் டக்குன்னு. லேடிஸுங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ சடனாக நீங்கள் வந்து ஏதாவது நம்ம உங்களுக்கு பண்ணுறாங்க, கட்டி பிடிக்க மாதிரி மாறுங்க, நீங்கள் எப்படி நிற்கிறீங்க, பயப்படுற மாதிரி இருக்கு, டக்குன்னு ஒரு அட்டாக். ஓகேங்களா? சடனாக ஃபிங்கரில் ஃபிங்கர் அடிச்சா போதும், அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான பிளேஸ், அடிச்ச செகண்டில் மயக்கமே வந்துடும் ஆளுங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராக்டிஸ் இவ்வளோ தான் மேட்ரு. இதை நீங்கள் பேசிக்காக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? நான் வந்து ஃபுல் வீடியோ நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், நல்லா பாருங்கள். இதில் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. ஓகேங்களா? இதில் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் பார்ப்போம். ஓகே, மற்றபடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இப்போ டியூட்டி. ஓகேங்களா? நான் டைம் இது கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு கிடைச்ச டைமில் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க நல்லாவே, இன்னும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா எனக்கு இன்னும் வந்து இன்னொரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? Okay, thank you, Jai Hind.